பல பேரும் இந்த கேள்விக்கு அர்த்தம் தெரியாம ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கீங்க. karma எது கேட்டாலும் சரி எல்லாம் karmaன்னு சொல்றாங்க இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் பார்க்கலாங்க. karma புரிஞ்சாதான் நடு மனசா நம்ம ஹாப்பியா இருக்க முடியுங்க. karma புரிஞ்சுக்கணும்னா இப்ப நான் சொல்றதை கொஞ்சம் கவனிங்க, karma புரிஞ்சிடும். ஒருத்தர் ஒரு பார்க்ல தனியா உட்காந்துட்டு செல்போன் நோண்டிட்டு இருக்காரு. ஒருத்தர் செல்போன்ல சும்மா வீடியோ பார்த்துட்டு இருக்காரு. மைண்ட்ல பிளான் போடுறாரு. மணி 4 மணி ஆச்சு, 4:30 மணிக்கு ட்ரெயின் வரும், நம்ம 4:20க்கு எந்திரிச்சு நடந்து போனா ட்ரெயினை பிடிச்சிடலாம். இந்த ஊர்ல இறங்கி இந்த இடத்துக்கு போய் ஏடிஎம்ல இவ்வளவு பணம் எடுத்துட்டு இந்த பொருளை வாங்கிட்டு இங்க போய் கட்டிட்டு சித்தப்பா வீட்டுக்கு போய் டீ சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலான்னு ஒரு பிளான் வச்சிருக்காரு. மண்டியில பிளான் இருக்கு. உட்காந்து செல்போன் நோண்டிட்டு இருக்காரு. பக்கத்துல வச்சுட்டு வேடிக்கை பாரு, யாருமே இல்லை, பார்க்கல, யாருமே இல்லை, உட்காந்துருக்காரு. திடீர்னு ஒரு திருடன் குடு குடுன்னு ஓடி வந்து செல்போன் தூக்கிட்டு குடு குடுன்னு ஓடுறான். நம்ம என்ன பண்ணணும்? துரத்தி பிடிக்கணுமா இல்லையா? இவரு ஒரு சாமியார்ட்ட கிளாஸ் போறவர். அந்த சாமியார் சொல்லி கொடுத்திருக்காரு, எது வந்தாலும் karma என்று ஏற்றுக்கொள். கேன்சர் karma ஏத்துக்கோ, தோல்ல நோய் karma ஏத்துக்கணும்னு ஒரு சாமியார் சொல்லி கொடுத்திருக்காரு. எது வந்தாலும் karma ஏத்துக்கோ. உடனே உட்கார்ந்துட்டு இன்று என் செல்போன் திருடு போக வேண்டும் என்று karmaன்னு உட்கார்ந்து இருந்தா நீங்க சிரிப்பீங்களா சிரிக்க மாட்டீங்களா? புரிஞ்சுக்குங்க. செல்போன் திருடிட்டு போனா அப்ப நோய் யாரெல்லாம் karmaன்னு ஏத்துக்கிறீங்களோ திருடு போனா பேசாம இருங்கன்னு சொல்றேன், ஓடாதீங்கன்னு சொல்றேன், ஒத்துக்கிறேன். என்ன பண்ணணும்? அந்த திருடன் துரத்தி பிடிக்கணுமா இல்லையா? இதுக்கு பேர் தான் ஆக்ஷன்.